ஸ்ரீ ஸ்ரீகுருத் தியோனமா இன்னொரு ஒரு பிரசன்ன அனுபவம் கயத்தார் பக்கத்தில் ஒரு கிராமம் இந்த கிராமத்தில் பூடங்களை வச்சு வழிபாடு பண்ணிகிட்டே வராங்க அதில் பார்த்தீங்கன்னா பேச்சியம்மனுக்கு ஒரு கல்ச்சலை அடித்து வைக்கணும்னு அவங்களாகவே முடிவு பண்ணி ஒரு கல்ச்சலை அடித்து வச்சுருக்கோம் இந்த கிராம தெய்வங்கள் காவல் தெய்வங்கள் எல்லாமே சில தெய்வங்கள் வெட்ட வெளியில் இருக்கிறத தான் விரும்பும் மேலே வந்து ரூஃப் போடுறதோ பில்டிங் கட்டுறதையோ சில தெய்வங்கள் விரும்பாது அப்படி அந்த மாதிரி தெய்வ உத்தரவு இருக்கா மேலே சீலிங் போடலாமா அந்த தெய்வத்துக்கு வெட்டவெளி தான் வேணுமா ஆகாச தத்துவம் ஆகாய தத்துவத்தில் தான் இருக்குதா சூரிய ஒளி நேரடியாக படக்கூடிய தத்துவம் கொண்ட தெய்வமாக இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பிரசனத்தில் தான் கண்டுபிடிக்கணும் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கல்ச்சலை வைக்கிறதுக்கு முடிவு பண்ணிடுறாங்க இந்த கல்ச்சலை வைக்கணுமா வேண்டாமான்னு உத்தரவு இது நடந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் நடந்த சம்பவமாக இருக்குது அவங்க கல்ச்சலையை வச்சிடறாங்க கல்ச்சலை பேச்சியம் ஒன்று கல்ச்சலை வச்சிடறாங்க கல்ச்சலை வந்து வெட்ட வெளியில் இருக்குது இப்போ இந்த பீடமாக இருக்கிற வரைக்கும் வெட்டவெளி பிரச்சனை இல்லை ஆனால் கல்வி கிரகம்னு எப்போ வருதோ அப்போ ஆகம சாஸ்திரங்கள் மாற்றம் ஏற்படுது கல்ச்சலையாக இருக்கக்கூடிய தெய்வ திருமேனிகளை வெயிலில் அதிகமாக சுடும்படி வைக்கக்கூடாது அது ரூஃப்குள்ள தான் வைக்கணும் மேலே ஷீட் போடணும் இவங்க வெட்ட வெளியில் வச்சாச்சு இந்த கல்ச்சலை வெட்ட வெளியில் பேச்சியம்மா நான் வச்ச நாளில் இருந்து பிரச்சனை இதை கொண்டு வந்து வைத்த நபரனுடைய தகப்பனார் பத்து நாளில் இறந்து போயிடுறார் அதுலேருந்து ஒரு ஆறு மாசத்துக்குள்ள அவங்க வீட்டில் கொஞ்சம் வயசு முப்பது முப்பத்தஞ்சு வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணிக்கு திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகி அவங்களும் இறந்து போயிடுறாங்க இப்படி இந்த சிலைக்கு தான் இந்த ரெண்டு சம்பவங்கள் நடக்குதான்னு பார்த்தா அடுத்தடுத்து ஒரு பத்து வருஷங்களில் கோவிலில் சாமி கும்பிட்டு வராங்க அவங்களும் சரியான முறையில் வளர்ச்சி இல்லை ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு துருமரணங்கள் நடந்துக்கிட்டே இருக்குங்கிறது வச்சு பிரசன்னம் பார்ப்போம்னு நம்மள்கிட்ட தேடி நம்மளை யாரோ சொல்லியிருக்காங்க சொன்னோன்னே நம்மளை தேடி அந்த கோவில்லையே வச்சு பிரசன்னம் பார்த்தோம் அப்போ என்ன சொல்கிறது கல் சிலை வச்சது வந்து இப்போ பத்து வருஷம் ஆச்சு இனிமேல் அதை மாற்ற முடியாது ஆனால் அதை வெயிலில் வைக்கக்கூடியது தான் அம்பாள் உஷ்ணமாக்கி அதிக உஷ்ணமாகி கோபத்துக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது அதனால் நீங்கள் இதை என்ன பண்ணீங்கன்னா மேலே ரூப் போடுறதுக்கும் வழியில் மற்ற கூட பக்கத்தில் சொர்லை மாட சாமி இந்த மாதிரி தெய்வங்கள் இருக்குது வேம்படி சொர்லை மாடசாமின்னு போன்ற தெய்வங்கள் இருக்கு அப்போ வேல் மாடசாமின்னு சொல்கிறாங்க வேம்படி சொரலை மாடசாமின்னு சொல்கிறாங்க இந்த மாதிரி இருக்கக்கூடிய சாமி தெய்வங்கள் கூட இருக்கிறதுனால மேலே தென்னங்கீத்தினால் நாலு கம்ப நட்டு தென்னங்கீத்தில் பொட்டக ரூ போட்டு மா நிறைய சாந்தி ஹோமங்கள் துர்கா சுத்தம் துர்கா கவசம் துர்கா சாந்தி துர்கா ஹோமங்கள் நவகிரக சாந்தி நவகிரக பிரீதி அப்புறம் சிவகவசம் இந்த மாதிரி நிறைய பிராயச்சித்த ஹோமங்கள்லாம் எழுதி கொடுத்து இந்த பிராயச்சித்த ஹோமங்கள் எல்லாமே நானே போய் நின்று ஒரு பத்து பேர் கொண்ட டீமை வச்சு அந்த கோமங்கள்லாம் செய்து அபிஷேகங்கள் சிறப்பு அபிஷேகங்கள்லாம் பண்ணி அதுக்கப்புறம் சாந்தம் பண்ணி அதுக்கப்புறம் ஊரில் அடுத்தடுத்த வருஷங்களில் இப்போ கூட கொடுத்துட்டு ஒரு சிறப்பாக நல்லபடியாக போயிட்டுருக்கு அந்த கோவில் இருக்க அந்த ஊரில் இருக்கக்கூடிய மற்ற கோவில்காரங்களும் நம்மளை தேடி வந்து பிரச்சனை பார்த்து சில விஷயங்களை கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறாங்க எதுக்காக சொல்ல வரேன்னா டக்குன்னு கல்ச்சலையாக மாற்றக்கூடாது ஏற்கனவே ஒரு முதல்ல நான் சொன்னது சொல்ல மாட சாமியில் ஒரு பிரசன அனுபவம் சொல்லியிருந்தேன் சொல்ல சாமி பூடமும் இருக்குது கல்ச்சலையும் இருக்குது ஒரே இடத்துல ரெண்டுன்னு இது அது இல்லை இது பூடத்துக்கு பதிலாக பேஜம்மன் கல்ச்சலைய வச்சுட்டாங்க அப்போ அதுவுமே வெட்ட வெளியில் வைக்கும் போது தெய்வம் வந்து அதி உஷ்ணமாகி அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாத நிலமையில் இருக்கும்போது பல துன்பங்கள் இருக்கிறது அப்போ சத்வகுண ரஜோகுண தாமசகுண தெய்வங்கள்ல தாமசகுண தேவதைகளாக இருக்கக்கூடிய இந்த தெய்வங்களுடைய ரூபம் என்ன அது என்ன விரும்புது என்ன நைவேத்தியம் என்ன படைகள் அதுக்குன்னு பூஜை முறைகள் என்னங்கறதெல்லாம் கரெக்டாக கேட்டு தெரிஞ்சு அதன்படி போது மட்டுமே நம்ம அனுகிரகம் பெற முடியும் ஹை வோல்ட் கரண்ட் இந்த ஹை வோல்ட் கரண்ட்டை நீங்கள் வீட்டுக்கு பயன்படுத்தினா எப்படி டிரான்ஸ்ஃபார்மர் மூலமாக மெயின் பாக்ஸ் மூலமாக வீட்டுக்கு பயன்படுத்த முடியும் ஒரு கம்பெனிக்கு பயன்படுத்துகிறதாக இருந்தாலும் அது எவ்வளவு ஹை பவர் ட்ரான்ஸ்ஃபார்மரில் போட்டு அந்த கரண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்னு ஒரு கரண்ட்டில் எவ்வளவு இருக்கோ அதே போல் தான் இந்த தெய்வ ரூபங்கள்லையும் அதை எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அந்த எனர்ஜியை நல்ல எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி நம்ம அதை லாபம் அடைய முடியும் அந்த தெய்வ அனுக்கிரகத்தை சுபத்துவமாக எப்படி பெற முடியும் அப்படிங்கிறது இந்த கரண்ட்டை ஒரு உதாரணமாக வச்சு உங்களுக்கு புரிய முடியுமாக இருக்கிறதுக்காக சொல்லியிருக்கேன் அதனால் கல்வி கிரகம் மாற்றுறதாக இருந்தாலும் எதை செய்கிறதாக இருந்தாலும் கோயில் சம்பந்தப்பட்ட என்ன விஷயம் செய்கிறதாக இருந்தாலும் ஒரு பிரசன்னத்தை பார்த்து சோழி பிரசனத்தில் வரக்கூடிய உத்தரவை கேட்டுக்கொண்டு தெய்வத்திற்கு சம்மதம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு செய்கிறது தான் சரியான முறையாக இருக்குங்கிறத இந்த வீடியோ வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்